ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். அத்தியாயம் இருபத்தி ஏழு. திருடர்களும் நஸ்ருதீனும். சித்திரம் வாஸ்லியோவ். தந்தையே, நம்மோட வீட்டில் திருடர்கள் நுழைஞ்சிருக்காங்கங்கிற என்று பயத்துடன் தன் மகன் மெல்லிய குரலில் கூறியதை கேட்டு நஸ்ருதீன் தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டார். சரியான முட்டாள்கள், இங்கே அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காதே என்று நஸ்ருதீனும் மெல்லிய குரலில் சொன்னார். நான் அவங்கள பயமுறுத்தி விரட்டி அடிக்கிறேன் என்றான் மகன். அப்போது நஸ்ருதீன் கூறினார், வேண்டாம் வேண்டாம், என்னோட குரல் மிகவும் பலமானது. நான் உரக்க கத்துனா திருடர்கள் பயந்து போய் அவங்க கிட்ட இருக்கும் எதையாச்சும் இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. நாம அதை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு ஒலி புத்தக பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.